அக்கா, இப்போ எங்கக்கா போயிட்டு வரீங்க?
கல் விடுதலை மாநாட்டுக்கு போயிட்டு வரோம்.
இப்போ யாருக்கா வந்தாங்க?
சீமான் சார் வந்தாங்க.
சீமான் பேச்செல்லாம் கேட்டீங்களா? எப்படி இருந்தது உங்களுக்கு?
வேற லெவல், சூப்பராக இருந்துச்சு.
நல்லா இருந்ததா? எப்படி ஆதரவு கொடுத்தாரு? என்ன சொன்னாரு? என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
கல் நம்ம உணவு, கல் நமது உரிமை அப்படின்னு சொன்னார். நமக்கு வந்து அவர் ரொம்ப எப்படி சொல்கிறது, சப்போர்ட்டிவாக இருக்கார். நம்ம கூட பக்கபலமாக இருக்கார்.
அது பக்கமாக பலமாக இருக்குது உங்களுக்கு எப்படிக்கா இருக்கு?
ரொம்ப நம்பிக்கையாக இருக்குது, ரொம்ப தெம்பாக இருக்குது. நம்ம இன்னும் இறங்கி நம்மளுடைய வாழ்வுரிமையை நம்ம மீட்டு எடுப்போன்ற நம்பிக்கை நமக்கு வந்திருக்கு, இருக்குது கண்டிப்பாக.
இருக்கா? சீமான் பேச்சில் வேற என்னக்கா புரிஞ்சுது உங்களுக்கு? எப்படி இருந்தது?
ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. நான் என்ன அறியாமலே கைத்தட்டி சந்தோஷமாக இருந்தது இன்றைக்கி தான் அப்படின்னு நினைக்கிறேன்.
நீங்க எப்படி இருந்தது?
அண்ணா, செந்தமிழ் சீமான் அவர்கள் வருகை தந்து இந்த பனை விடுதலை மாநாட்டை வந்து கல் விடுதலை மாநாட்டில் வந்து கலந்து ரொம்ப சந்தோஷம். இந்த விடுதலை மாநாட்டில் வந்து அவர் எங்களுக்கு ரொம்ப எழுச்சியை கொடுத்துருக்காரு. இந்த பனை வாழ்வியலை வந்து விவசாய வாழ்வியலோடு ஒப்பிட்டு இருக்கும்போது இதை எதுக்கு மதுவிலக்கு அமலாக்கத்தில் வச்சுருக்காங்க? இது வந்து நம்ம வாழ்வியல், இந்த வாழ்வியல் வந்து விவசாய சம்மந்தப்பட்ட வாழ்வியலை இது வந்து நமக்கு வந்து அதில் வைக்க தேவையில்ல. இதுக்கு நமக்கு வந்து அவங்க விடுதலை அவங்க தர தேவையில்ல, நம்ம விடுதலை அடைஞ்சிட்டோம். நீங்கள் தொடர்ந்து இந்த கல் இறக்க பணியை நீங்கள் பதநீர் இறக்க பணியை நீங்கள் செய்யலாம். நீங்கள் விவசாயமாக இந்த வேலையை நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க. இந்த தற்சார்பு வாழ்க்கையை நீங்கள் பெற்றுக்கிட்டீங்க. அதனால் நீங்கள் யாரையும் கேட்கணும் அவசியம் கிடையாது. தொடர்ந்து நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது எங்களுக்கு ரொம்ப உத்வேகத்தை கொடுத்துருக்குது. நாங்கள் இந்த கல் இறக்க பணியும் பதநீர் இறக்கிறது கருப்பட்டி காய்ச்சுற பணிகளை தொடர்ந்து நாங்கள் செய்ய முயற்சிக்கிறோம்.
ஆனா இப்ப சீமான் இந்த மாநாடுக்கு ஆதரவு கொடுத்து வந்து பேசினாரு, இதுல இருந்து என்னென்ன புரிஞ்சுது உங்களுக்கு?
எங்களுக்கு நல்லா தெளிவாக புரிஞ்சுதுங்க. இந்த மாநாடு வந்து நல்லபடியாக நடந்தது, எந்த குறையும் இல்லை. இந்த மாநாடு எங்களுக்கு வாழ்வாதாரமே இதுதான். எங்களுக்கு வந்து அவர் பேசுனதுல எங்களுக்கு மொழி சம்மதம். எங்களுக்கு சீமான் பேசுறதுனால.
என்னென்ன சொன்னாரு சீமான்?
சீமான் கல் மரத்தை பற்றி சொன்னார். கல் வந்து உணவு தான், உணவு தான், அது போதை கிடையாது, போதைக்கு அடிமான பொருள் கிடையாது, உணவு தான் சொல்லிட்டு கல் மரத்தை பற்றி சொன்னார்.
குடிக்கலாம், உணவு, போதை பொருள் இல்லை, போதை
பதநீர் எல்லாமே அதில் தான் எடுப்பாங்க சொல்லிட்டு சொன்னார். சீமான் சொன்னால எந்த தவறும் கிடையாது.
அதை ஏத்துக்கிறீங்களாண்ணா?
ஏற்றுக்கிறோம், ஏற்றுக்கிறோம்,
நாங்கள் ஏற்றுக்கிறோம், 100% ஏற்றுக்கிறோம் நாங்கள் அதை பற்றி சீமான் சொன்னதை.
நாங்கள் ஏற்றுக்கிறோம்.
ஆமாம்.
நீங்க சொல்லுங்க, என்னையா புரிஞ்சுது சீமான் பேச?
அவர் பேசுனது எல்லாம் எங்களை பற்றி தான் அவர் பேசுனது எங்களுக்கு நல்லா புரிஞ்சுது. நாங்கள் பாட்டம் பாட்டம் தலைமுறையாக இந்த தொழிலை நாங்கள் செய்கிறோம். எங்களுக்கு அதிகமாக தொழிலே வந்து மரம் ஏறுற தொழில் தான், கல் தொழில் தான். அதை விற்றா தான் எங்களுக்கு சாப்பாடு, எங்களுக்கு பொழைப்பே அதுதான். நல்லது கெட்டது எல்லாம் நடக்கணுமே எங்களுக்கு அந்த கல்லை வச்சு தான் நாங்கள் செய்யணும். கல்லை வச்சு தான், வேறு எங்களுக்கு பொழப்பே இல்லை. நாங்கள் இதில் தான் முன்னேறணும், இதில் தான் நாங்கள் துணிமணி எடுக்கணும். ஒரு நல்லது கெட்டது எல்லா வாழ்வாதாரமே இதுதான். அவர் சீமான் பேசுனது, இன்னும் கூட இருக்கிறவங்க கூட இருந்தவங்க பேசுனதுலாம் நல்லா பேசுனாங்க. எங்களுக்கு நல்லா புரிஞ்சுது, எங்களுக்கு ரொம்ப திருப்தி.
ஓகே ஓகே, நன்றி.
ஆனால் சீமான் அண்ணா வந்தது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அவர் பேச்செல்லாம் கேட்டீங்க, அதுலேருந்து நீங்கள் என்ன முடிவு எடுத்திருக்கீங்க?
சீமானுடைய கருத்து மிக சிறப்பான கருத்து. அவர் என்ன கிராமம் சார்ந்த தொழில்களும் கிராம தொழிலாளர் நல சார்ந்த விஷயங்களும் பொதுமக்களுக்கு மிக எளிய வகையில் கிடைக்கும்னு நினைக்கிறார். அதை பரவலாக்கணும்னு நினைக்கிறார். அதற்கான வேலையை தான் அவர் தொடர்ந்து செஞ்சுங்கிறாரு. அவருடைய நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மிக சிறப்பான அவர்களை பேசுகிறாரு. வேற என்ன வேணும்?
ஆனால் இப்போ வந்து அரசு வந்து பொருளாதாரம் எதில் எடுக்கலான்றது தெரியாமே அரசு நடக்குது அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு சீமான் வச்சிருக்காரு. பணம் கல்லுலேயே பொருளாதாரம் நிறையா வரும், அதை விட்டுட்டு மது விற்று மக்களை கெடுக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காரு. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இதை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா?
அது உண்மையான கருத்து தாங்க. மதுவால் வந்து நாடு சீரழிந்தே தவிர பொருளாதாரத்தில் வந்து இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மதுவால் வந்து சீரழிந்த குடும்பங்கள் பல்லாயிரம் குடும்பங்களாக தான் இருக்குது. ஆனால் இந்த மர சார்பான சார்களிலிருந்து எந்த விதமான பக்க விளைவும் தராது, நல்ல சத்தான உணவை தரும். ரெண்டாவது, கிராம தொழில்கள் பெரிய அளவில் வளரும், கிராம தொழிற்சாலைகள் நிறைய வரும், பொருளாதாரம் பெரிய அளவில் வரும். ஆனால் இதே கரும்பால் செய்யக்கூடிய சாராயமோ மீதிய பிராந்தி போன்ற மதுபானங்கள் உடலை கெடுக்கக்கூடிய நிலையிலையும் இன்றைக்கு வந்து பல்லாயிரக்கணக்கான தமிழ் பெண்கள் தாலி அறுத்த நிலையில தான் தமிழகம் இருக்குது. ஆகவே தான் நாம் வந்து இந்த நிலையை நாம் எதிர்க்கிறோம். மதுபான சார்ந்த விஷயங்களை நாம் கடுமையாக எதிர்க்கிறோம். மதுக்கடலை மூட வேண்டும் தான் நம்மளுடைய நோக்கமாக இருக்குது.
பனையேறிங்களை பொறுத்து நல்லா கொஞ்சம் விளக்கம் சொன்னாப்புல. உணவுப் பொருள் அது வந்து எல்லாருமே சாப்பிட்லாம், அது வேறு ஒன்றும் கிடையாது. அவர் நல்ல கருத்து சொன்னாப்புல.
அவர் பேசுறதுல உங்களுக்கு எப்படிண்ணே இருக்கு? அவர் பேச்சு கேட்டதில்ல
மக்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தொண்டு செய்யணுமே நல்லா பண்ணாப்புல, நல்லா பேசினார்.
நல்லா பேசினார். ஆனால் இப்போ சீமான் உங்கள் பகுதியில் வந்து பேசினார் இல்லையா இந்த மாநாட்டில், இது எப்படி உங்களுக்கு எப்படி இருந்தது, என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
திருவண்ணாமலை மாவட்டத்திலேருந்து வந்திருக்குங்க. அதாவது சீமான் அவர்கள் நல்லா பேசினாருங்க. விவசாயிங்க வந்து காலங்காலமாக கஷ்டப்பட்டுன்னு இருக்கோம். விவசாயிகளுக்குன்னா பொண்ணு கூட கொடுக்க மாட்டேறான். நிலம் வச்சிருந்தா பொண்ணே கொடுக்க மாட்டேறான். நிலம் இல்லாதவனுக்கு கூட பொண்ணு கொடுக்குறான். ஆனால் நிலம் வச்சிருந்தா அவங்களுக்கு பொண்ணே கிடையாதுன்றாங்க. அதனால் தயவுசெய்து விவசாயிங்களுக்கு இந்த கல் இறக்குற அனுமதி கொடுத்தா நல்லா இருக்கும். அவன் குடிச்சி சாவறான். இது கொஞ்சம் குடிச்சா மருந்தாவது ஒரு 3 மாதம் அவன் உயிரை கொஞ்சம் காப்பாற்றுற மாதிரி இருக்கும். இதை கொஞ்சம் கொடுத்தா நல்லாயிருக்கும்.
அரசு வந்து சாராயனை விற்று பொருளாதாரம் ஈட்டுது, அதுக்கு கல் விற்று அதிக பொருளாதாரம் ஈட்டலாம், பொருளாதாரம் எதில் எடுக்கணும்னே தெரியாத ஆட்சி நடக்குது அப்படின்னு சொல்கிறாரு சீமானு. இதை பற்றி எப்படி நினைக்கிறீங்க?
ஐயா, இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேங்க ஐயா. பதனி இறக்குறேன்னு சொல்லிட்டு கல்லுன்னு சொல்லிட்டு திருடு திருடுன்னு கலப்படம்னு சொல்கிறீங்க. அதாவது ஒயின் ஷாப்பில் பார்த்தீங்கன்னாக்கா வித்த பாட்டில் எடுத்துன்னு வந்து பழைய இரும்பு கல்லேருந்து பாட்டில் எடுத்துன்னு வந்து அதே கடையில் புதுசாக மூடி போட்டு சீல் போட்டு விற்கிறாங்க ஐயா. இதை பார்த்துருப்பீங்க எத்தனையோ கடையில். அந்த கடையை மூடி சீல் வச்சு அவருக்கு என்ன தூக்கு தண்டனை கொடுத்தீங்களா, இல்லை 3 வருஷம் சிறை தண்டனை கொடுத்துக்கிறீங்களா? இதுவரையிலும் எந்த டாஸ்மார்க் ஊழியருக்கு இவ்வளோ வருஷம் தண்டனை குத்துன்னு சொல்லிக்கிறீங்க. ஆனால் பதனி இறக்குனா கல் இறக்குனா மட்டும் 1.5 வருஷம் 2 வருஷம் ஃபைனை கட்டுன்றீங்க. ஒயின் ஷாப்பில் ஒவ்வொருத்தரும் மூடி திறந்துட்டு மூடி திறந்துட்டு சீலை போட்டு விற்கிறான். அதை வந்து எவனா வச்சு பார்க்குறீங்களா? எந்த அதிகாரினா வந்து அதை திறந்து பார்க்குறீங்களா? அதை திறந்தே பார்க்கறதில்ல. ஆனால் ஒரு விவசாயி ஏறி இறங்குறான், மரத்த அடியில் உக்காந்துன்னு இறங்குறான். அதை வந்து நேராக குடிச்சுன்னு இருக்கும் போது அதை உடச்சி பார்த்து அது கல்லுக்குதா இல்லை பதனிக்குதான்னு செக் பண்ணுறீங்க. பாட்டிலு பாட்டிலாக கலந்து விற்கிறாங்க ஐயா. அவங்கள போய் முதல்ல அந்த கடைங்களை சீல் வைங்க. அந்த அரசு அதிகாரிகளை அவங்கள சிறை தண்டனை போடுங்க ஐயா. விவசாயிகளை விடுதலையாக வாழ விடுங்க ஐயா.